தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் இன்று நடைபெற்றது. சுமார் நான்காயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நானூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் தகவல். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக உள்ளது. இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் முதன்மையானது கந்த சஷ்டி திருவிழா ஆகும். இந்த ஆண்டு கந்த சஷ்டி திருவிழாவானது வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் கந்த சஷ்டி பெருவிழா துவங்க உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐந்து லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தக்கார் அருள்முருகன் முன்னிலை வகித்து முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. இதில் இந்த கந்த சஷ்டி திருவிழாவின் பொழுது செய்யப்பட வேண்டிய பணிகளான பொது சுகாதாரம், குடிநீர் வசதி, மின்சார வசதி, பேருந்து போக்குவரத்து வசதி, சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு சென்னை திருச்செந்தூர் இடையிலான சிறப்பு ரயிலை இயக்கிட வேண்டுதல், கடல் பாதுகாப்பு பணி, மேலும் தற்காலிக அலைபேசி கூடாரம் அமைத்தல், மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ் வசதி, கோவில் பகுதிகளில் சுற்றித் திரியும் நாய்களால் பக்தர்கள் பாதிக்கப்பட்டால் மருத்துவ சிகிச்சை வழங்கும் வகையில் வெறிநாய் கடிக்கான மருந்துகள் இருப்பு வைத்துக் கொள்ளுதல், தீயணைப்பு வாகனங்களை தயார் நிலையில் வைத்திருத்தல், பாதுகாப்பு பணியின் போது காவலர்கள் நியமித்தல் உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான், மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தக்கார் நேர்முக உதவியாளர் செந்தமிழ் பாண்டியன், போக்குவரத்து துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கூறுகையில், வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை சூரசம்ஹாரம் விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவார்கள் என்பதால் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சுமார் நான்காயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் தமிழகம் முழுவதும் இருந்து நானூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தென்னக ரயில்வேக்கு சிறப்பு ரயிலை இயக்க கடிதம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கந்த சஷ்டி திருவிழாவுக்கான முன்னேற்பாடு கூட்டம் நடவடிக்கைகள் இன்றைக்கு வந்து அந்த கூட்டம் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்துகிறோம். இதில் பல்வேறு துறைகளினுடைய மாவட்ட நிலை அலுவலர்கள் மற்றும் திருக்கோயிலினுடைய நிர்வாகத்தைச் சேர்ந்த அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் இணை ஆணையர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டார்கள். இப்போ இதில் வந்து விரிவான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக காவல்துறையின் சார்பில் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து பக்தர்களினுடைய வருகை மற்றும் கூட்ட ஒழுங்கை செய்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
தெரியுமா? அது யாரும் எடுக்காங்களா?
இது தவிர மருத்துவத்துறை, பொது சுகாதாரத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அதனுடைய சஷ்டி திருவிழாவினுடைய அந்த சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
அப்படியா?
சாரி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு முப்பது மணி அளவில் சூரசம் சம்ஹாரத்திற்கு சுவாமி எழு எழுந்தருதல் நடைபெறும். அன்றைக்கு வந்து திருச்செந்தூர் கோவில் கடற்கரையினுடைய அந்த பகுதியில் வந்து சூரசம்ஹாரம் இயல்பாக நடைபெறக்கூடிய பகுதிகளில் முழுமையான அந்த திருவிழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. எப்பொழுதும் போல சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து இதில் கலந்து கொள்வார்கள் என்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். அவர்களுக்கான குடிநீர் வசதி, சுகாதார பொது சுகாதார வசதி மற்றும் இருக்கக்கூடிய கூட்ட ஒருங்கிணைப்புக்கான ஒருங்கிணைப்பு வசதி, பல்வேறு ஊர்களில் இருந்து வரக்கூடிய பக்தர்களினுடைய வசதிக்காக போக்குவரத்து வசதிகள், போக்குவரத்து கழகத்திலிருந்து போக்குவரத்து வசதிகள், கடலில் குளிக்கும் பக்தர்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான அதுக்கான அந்த படகுகளில் நீச்சல் வீரர்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையினர் வந்து அதுக்கான ரோந்து பணிகள் மற்றும் வரக்கூடிய பக்தர்களினுடைய செல்போன் இதெல்லாம் முழுமையாக செயல்படுவதற்கான சிறப்பு செல்போன் தற்காலிக கோபுரங்கள் அமைத்தல், தீத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக தீயணைப்புத்துறையின் மூலமாக தீத்தணு தீத்தடுப்பு வாகனங்கள் ஏற்பாடு செய்தல், இது போன்ற பல்வேறு வசதிகளை வந்து ஏற்பாடு செய்ய உள்ளோம். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல் காவலர்கள் வந்து இதில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். போக்குவரத்து பார்க்கிங், தற்காலிக பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதிலும் வந்து மக்களினுடைய வாகனங்களை நிறுத்தி போக்குவர போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். ஸோ இது போன்ற எல்லா துறைகளினுடைய ஒரு முழு ஒத்துழைப்போடு வரக்கூடிய இந்த சூரசம்ஹார சஷ்டி திருவிழா வந்து ஒரு முழு உற்சாகத்துடனும் எல்லா விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சிறப்புற நடத்த நடத்தப்படும்.
சார், இதில் கடலில் புனித நீராடுறதுக்கான கட்டுப்பாடுகள் எதுவும் இருக்கா இந்த விழாவில்?
நம்ம அந்த ஏரியாவில் எந்த எந்த எவ்வளவு தூரம் வரையும் பக்தர்கள் செல்லலாம் என்பதற்கான பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்தப்பட்டு அது அதுக்கு அந்த பக்கம் வந்து பக்தர்கள் போகக்கூடாது என்பதை வந்து அறிவுரை சொல்வதற்காகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துவதற்காகவும் நம்ம வந்து ஐந்து போட்டு ப்ளஸ் அதுக்கான நீச்சல் வீரர்கள் எல்லாம் பணியில் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
இயல்பாக நம்ம வந்து சஷ்டி வந்து இங்கே உள்ளூர் விடுமுறை நாள் தான் அது. அப்போ அந்த நாட்களில் உள்ளூர் விடுமுறை நமக்கு உண்டு.
சார் ப
இப்போ இப்போதைக்கு பல்வேறு ஊர்களில் இருந்து வர்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஊர்களிலும் சேர்த்து மொத்தமாக ஒரு நானூறுக்கு மேற்பட்ட பஸ்கள் வந்து மொத்தமாக வந்து சேரும். எல்லா ரூட்லேருந்தும் ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட பஸ்கள் வந்து இயக்கிறதுக்கு போட்டிருக்காங்க. மொத்தமாக ஒரு நானூறு பஸ்களுக்கு மேலே சிறப்பு பேருந்துகள்லாம் இயக்கும்.
சார் கெப்பாசிட்டி அங்கே உள்ள எவ்வளோ சார் கெப்பாசிட்டி?
சிறப்பு ரயில் ஏற்பாடுகள் எதுவும்?
அங்கே அவுட் எவ்வளோ கொடுக்குறீங்க, இன்னும் எவ்வளோ கொடுக்குறீங்க, அந்த பாஸ் உள்ள எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுக்குறீங்க, அந்த காரு அந்த வசதி அதை மட்டும் சொல்லுங்கள். கெப்பாசிட்டி இன்னும் உள்ள
இல்லை, நம்ம நமக்கு வந்து பதினைந்துக்கு மேற்பட்ட பார்க்கிங் வசதிகள் இருக்குது. ஸோ அதில் முதல்ல வரவர்களுக்கு முதல் முன்னுரிமைங்கிற விதத்தில் முதல்ல வர்றவங்க பார்க்கிங்கை ஃபில்லப் பண்ணிட்டு இருக்க வேண்டியது தான். ஸோ இதில் கிட்டத்தட்ட நம்ம குடமுழுக்கு சமயத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட பார்க்கிங் வசதிகள் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு பார்க்கிங் மட்டும் குறைஞ்சிருக்கு. மற்றபடி பத் பத்தொம்போது பார்க்கிங் வசதிகள் இருக்குது. ஸோ எல்லா எல்லா இடத்துலையும் வந்து வரக்கூடிய கார்களை எல்லாம் நிறுத்தி கொள்ளறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது தான். அதில் ஒன்றும் புதிய இதெல்லாம் கிடையாது.
எவ்வளோ பக்தர்கள்
சிறப்பு ரயில்கள் எதுவும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க?
சிறப்பு ரயில்கள் தென்னக ரயில்வேக்கு வந்து நம்ம லெட்டர் வைப்போம். அவங்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக.
எவ்வளோ பேர் வருவாங்க கெப்பாசிட்டி?
அது பக்தர்கள் தங்குவதற்கான கட்டுப்பாடு விதிமுறைகள் எதுவும் விதிக்கப்படும்?
இயல்பான நடைமுறை தான். எப்போ வந்து முதல் நாள் எப்பொழுது தங்குறாங்களோ அடுத்த நாள் அதுக்கான செக் அவுட் டயத்துக்குள்ளே அவங்க வந்து
போக்குவரத்து சொல்லுங்கள் சார். அது மாதிரி கெப்பாசிட்டி இருந்தால் பக்தர்கள் எவ்வளோ வரும் எதிர்பார்க்கப்படுகிறது போன வருஷத்தோட?
இயல்பாக ஒவ்வொரு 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 ஆண்டும் வந்து ஒரு ஐந்து லட்சம் பக்தர்கள் வருவார்கள் அப்படின்னு கணக்கீடு பண்ணுவோம். இந்த ஆண்டும் அதே அளவுக்கு வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம்.
சரி சார், நன்றி.
சார், இந்த கேலரி வந்து சென்னையில் உள்ளவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க சொல்லி அவங்க வந்து எல்லாமே பண்ணிடுறாங்க. நாங்கள் இல்லை இல்லை
அது இல்லை, உங்கள் டிவி தானே அது, நீங்கள் தானே பேசிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபாலோ பண்ணுறோம்.
சார், இல்லை அது தூர்தர்ஷன்
சென்னை கேட்டீங்க.
உங்கள் இன்டர்னலில் நீங்கள் பேசிக்கோங்க.
இல்லை சார், அவங்க ஏன்னா
சரி,
ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார் இந்த தடவை கொஞ்சம்.
உடம்புல,
நீங்கள் உங்களுடைய
ஏன்னா அவங்கள சொல்லி இல்லை, அவங்க லாங்லேருந்து ஜூம் பண்ண முடியல, ஷேக் ஆகுது.
லோக்கல்ல இருந்து போகிறோம், வெளியில இருந்து வர்றவங்க.
சரி நம்ம பார்ப்போம், ஒருங்கிணைப்பு பண்ணிக்கலாம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.